காவியம் பாடவா காதலே.
எப்பா, எம்மா, எப்பா.
என்னப்பா, விடிஞ்சு விடியாமலே நாலு பேர் வந்து நிக்கிறீங்களே, என்ன?
அம்மா, நாங்க பாத்திருக்கோம்ல வீடு, அங்க இன்னைக்கு பால் காய்ச்சிட்டு குடியிருக்க போறோம்மா.
ஓஹோ!
ஏம்மா, எல்லாரும் வாங்கம்மா, போய் பால் காய்ச்சிருவோம்.
ஆமா, 10 கோடி ரூபாய்க்கு நீ வீடு கட்டிட்டா. பாலை காய்க்கிறதுக்கு குடும்பத்தோட வாரோம்.
எதுக்கும்மா இப்படி சொல்றிய? குடியிருக்க போற வீடு பால் காய்ச்சா தானே முடியும்.
இங்க பாரு ஆனந்து, இந்த வீட்டுக்கு பால் காய்க்கிறதுக்கெல்லாம் எல்லாரையும் கூப்பிடணும்னு அவசியமே இல்ல. அந்த இடத்துக்கு நாங்க வர்றதுக்கும் விரும்பல. நாலு பேர் நாலு விதமா பேசி சிரிக்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டீங்க. உங்க இஷ்டம், போய் பால் காய்ச்சாலும் சரி, குடியிருந்தாலும் சரி, என்னன்னே போய் இருங்க. நாங்க எதையும் பார்க்கவோ கேட்கவோ விரும்பல.
கடல் மாதிரி இருக்க இந்த வீட்டை விட்டுட்டு வாடகை வீட்ல போய் இருக்க போறாப்ல. இதுக்கு பால் காய்ச்சதுக்கு நாங்க பின்னாடியே போகணுமா? என்ன, உங்க பொண்டாட்டியால உழைச்சு உங்களுக்கு வீடு வாங்கி தந்திருக்காளுவளோ?
அம்மா, எதுக்குமா இப்படி தேவையில்லாம பேசுறீங்க?
ஆமாப்பா, நாங்க தேவையில்லாம தான் பேசுவோம், தேவையில்லாதவியலா ஆயிட்டோம். உங்களுக்கு இப்ப பொண்டாட்டியல் மட்டும்தான் முக்கியமா போச்சு. அதனால அவளுவ சொல்றதை தான் கேப்பிய, அவளுவ சொல்றதை தான் செய்விய. நாங்க என்ன சொன்னாலும் உங்களுக்கு காதுல விழாது. அதனால நாங்க எதுக்கு அங்க வரணும்? எங்கேயும் நாங்க வரல, நாங்க எங்க வீட்ல இருக்கோம்.
ஏம்மா, நாங்க ஒன்னும் நிரந்தரமா அங்க இருக்க போறது இல்ல. கொஞ்ச நாள் தான்மா, நாங்க வந்துருவோம்.
கொஞ்ச நாளா இல்ல கொஞ்ச வருஷமா யாருக்கு தெரியும்? அங்க போய் உட்கார்ந்த பிறகு அங்கேயே இருக்கலாம்னு இவ்வளவு சொல்லுவாளுவ, அதுக்கும் நீங்க தலையாட்டுவீங்க. முதல்ல வீட்டை விட்டு போயாச்சுனாலே இப்படிதானே புத்தி போவோம். நான் இந்த உலகத்துல நடக்கிறத பார்க்காம இருக்கேன், கேட்காம இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? எல்லாம் எங்களுக்கு தெரியும், எப்படி ஆரம்பிக்கணும் எங்களுக்கு தெரியும். இந்த வீட்டை விட்டு எப்ப போலான்னு இவ்வளவு காத்துக்கிட்டு இருந்து இப்ப பிளான் போட்டு கூட்டிட்டு போறாளுவே. நீங்களும் பூம்பு மாடு மாதிரி தலையாட்டிக்கிட்டு பின்னாடியே போயிட்டீங்க. இனி இந்த வீட்டு பக்கம் நீங்க வரைய போறியே. அனாதையா தான் நாங்க கிடக்க போறோம். எங்களை கடைசி காலத்துல பார்க்க யாருமே இருக்க போறது இல்ல. தெரிஞ்சு போச்சுப்பா, எங்களுக்கு நல்லா எல்லாம் தெரிஞ்சு போச்சு. போங்க போங்க, உங்களோட இஷ்டத்துக்கு போங்க.
ஏம்மா, அப்படிலாம் பேசாதீங்கம்மா. 6 மாசம் தான், நான் இங்க வந்துருவேன்.
தெரியும்பா, எத்தனை மாசத்துல வருவீங்கன்னு எனக்கு தெரியும். அவ்வளவு ஆசை தானே உங்களுக்கு முக்கியம். போங்க போங்க. நாங்க பால் காய்க்கிறதுக்கு வர மாட்டோம், பாயாசம் குடிக்கிறதுக்கு வர மாட்டோம். நீங்களே காய்ச்சிக்கிடுங்க, நீங்களே குடிச்சுக்கிடுங்க.
அம்மா, இப்ப கூட நீங்க அத்தையை வெளியே போக சொல்லுங்கம்மா, நாங்க இங்கேயே இருக்கோம். இல்லனா எங்களுக்கு பார்த்திருக்க வீட்டுல அத்தையை குடி வச்சிடலாமா? அவங்க வேணா தனி வீட்டுல இருக்கட்டும், நம்ம எல்லாரும் ஒன்னா இருப்போமா.
ஆமாம்மா, அப்படி இருக்கதா இருந்தா நாங்க இங்கே இருக்கோம்.
இங்க பாருங்களேன், என் தங்கச்சிக்கு என்ன வீடு வாசல் இல்லைன்னு நினைச்சியலோ? அவளுக்கும் சொந்த வீடு இருக்கு. அவ எதுக்காக இங்க வந்து இருக்கான்னு உங்களுக்கு தெரியாதோ? அண்ணன் இருக்கான், நம்மள பாத்துக்கிடுவான்னு பாசத்துல வந்திருக்கா. அவளை தனி வீடு பார்த்து வைக்க சொல்றீங்களோ? அப்படி என்னதான் என் தங்கச்சி மேல உங்களுக்கு பொறாமன்னு தெரியல. என்ன பண்ணிட்டா அவ? பாவம், அவளே பிள்ளையோட வாழ்க்கையும் தொலைச்சு அவ வாழ்க்கையும் தொலைச்சு வந்து உட்கார்ந்துருக்கா. சும்மா என் தங்கச்சி இப்படி வேதனைப்படுத்துற வேலை வேண்டாம். உங்களுக்கு அவ இங்க இருந்தா இங்க இருக்க முடியாது, அப்படித்தானே? கிளம்பி போயிட்டே இருங்க.
எவனும் எந்த காரணமும் சொல்லாண்டா. நாங்கள் உங்களை தேடி வரமாட்டோம். தோட்டத்துல வந்து வேலை செஞ்சா சம்பளம் வரும், அவ்வளவுதான். அது வேணும் இது வேணும்னு எதையும் கேட்டுட்டு இங்க யாரும் வரக்கூடாது இதுக்கு மேல. இப்போ வீட்டை விட்டு போறீங்கல்ல, அதோட போயிருங்க. எப்போ 6 மாசத்துல வந்துருவோம். 6 மாசம் கழிச்சு தங்கச்சி இங்க இருந்தா என்னல பண்ணுவீங்க? அவங்க எப்ப போறாங்களோ அப்போ வருவோம்ப்பா. வாழ்க்கை முழுக்க அவ போவே இல்லை, இங்கேயே என் கூட இருந்துட்டா அப்ப என்ன பண்ணுவீங்க சொல்லுங்களேன்? அப்ப என்ன பண்ணுவீங்க? பதில் இல்லல்ல. அப்போ அகிலாண்டா சொன்ன மாதிரி நாங்க ஒத்தையிலே தான் கிடக்கணும். ரெண்டு ஆம்பளை பிள்ளைய பத்தும் ஒரு பிரயோஜனமும் இல்ல. போங்க போங்க, உங்க இஷ்டத்துக்கு போங்க. பால் காய்க்கிறதுக்குலாம் எங்களை கூப்பிடுற வேலை வச்சுக்கிடாதங்க. நாங்க எங்கேயும் வரமாட்டோம். அம்மா, அப்பா தான் ஏதோ புரியாம பேசுறாங்க, நீங்களாவது வாங்கம்மா. யாருமே இல்லாம தனியா போய் பாலை காய்க்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நானா உங்களோட தனியா போய் பாலை காய்ங்கன்னு சொன்னேன்? இல்ல தனி வீடு பார்த்துட்டு போங்கன்னு தான் சொன்னேனா? இப்ப வரைக்கும் நான் ஒண்ணா இருக்கலாம் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படி தனியா போக இஷ்டம் இல்லைன்னா இந்த வீட்லயே இருங்க. வேணும்னா அந்தந்த ரூமுக்குள்ள தனி குடித்தனம் நடத்திக்கிடுங்க.
அம்மா அதெல்லாம் முடியாதுமா, ஒரே வீட்டுக்குள்ளெல்லாம் சரி வராது.
அப்போ உங்களை இஷ்டத்துக்கு போங்க, நாங்க வர மாட்டோம். நீங்களே போய் பாலை காய்ங்க, குடிங்க, அந்த போய் படுத்து கிடங்க. யாரும் எங்களை கூப்பிடுற வேலை வச்சுக்கிட கூடாது. நாங்க வர மாட்டோம்னா வர மாட்டோம்.
அத்தை, நாங்க பால் காய்க்க போறோம், நீங்களாவது வரீங்களா அத்தை? அப்பா அம்மா தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
நல்லா இருக்குப்பா உன் பேச்சு. நான் இந்த வீட்ல இருக்கிறது பிடிக்காம தான் நீயே இவனும் பொண்டாட்டிய கூட்டிட்டு வெளிய போறிய. இப்போ என்னைய பால் காய்ப்புக்கு கூப்பிடுறிய எதுக்கு? அங்க ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா நான் தான் காரணம்னு என் மேல பழிய போடுறதுக்கு, அப்படிதானே? இல்லனா நீங்களே எதையாவது உருவாக்கிக்கிட்டு நான் தான் காரணம்னு சொல்லணும், அப்படிதானே? இது யார் ஐடியாப்பா? உன் பொண்டாட்டி ஐடியாவா இல்ல சரோஜா ஐடியாவா?
எத்த அப்படிலாம் இல்ல, பெரியவங்க யாருமே இல்லாதனால தான் உங்களை கூப்பிட்டேன்.
இந்த பெரியவ இந்த வீட்ல இருக்கிறது தானே உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு. பிறகு எதுக்கு என்னைய கூப்பிடுறீங்க? போங்க போங்க, உங்களுக்கு பால் காய்க்கணும்னா நீங்க போய் காய்ச்சி குடிங்க. எங்க அண்ணனும் மைனியுமே வரல, நான் எப்படி உங்களை வீட்டுக்கு வருவேன்? அது மட்டுமா, நீ அவமானப்படுத்திட்டு அசிங்கப்படுத்திட்டு வீட்டை விட்டு வெளியே போறிய. உங்க வீட்டு பக்கம்லாம் வர முடியாது.
பிரியங்கா, நீயாவது வரியா?
என் மாமியை நீங்க கேவலப்படுத்துறீங்க, அசிங்கப்படுத்துறீங்க. உங்க வீட்டுக்குள்ள யார் வருவா? என்னால வர முடியாது.
பிரியங்கா, அது வேற பிரச்சனை, நீ எதுக்கு அதெல்லாம் நினைக்கிற?
அவங்க ஏன் மம்மி, அவங்கள நீங்க எல்லாரும் சேர்ந்து அசிங்கப்படுத்திட்டு இப்ப வீட்டை விட்டு வெளியே போறீங்க. அது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? உங்க மம்மியை பத்தி குறை சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதே மாதிரி தானே எனக்கும் இருக்கும். போய் நீங்க தனியா பாலை காய்ச்சி குடிங்க. என் மாமா அத்தையே மம்மியுமே வரல, அந்த இடத்துக்கு நான் எப்படி வருவேன்? நானும் வரமாட்டேன், நீங்க போங்க.
என்னது இது, எல்லாரும் இப்படியே சொல்லிட்டு போறவ? ஒருத்தரும் பால் காய்ப்புக்கு வரமாட்டாவ போல இருக்க. ஏங்க பிரியங்கா, அப்பாவை கூப்பிடுங்க.
மாமா, நீங்களாவது வரீங்களா மாமா? பெரியவங்க யாருமே இல்ல மாமா. அப்பா அம்மாவும் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அத்தையும் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நீங்களாவது பால் காய்க்கிறதுக்கு வாங்க மாமா. ஆ சரிப்பா, நான் வரேன். ஆமா, ரெண்டு பேரும் தனித்தனி வீடு பார்த்திருக்கீங்களா இல்ல ஒரே வீடு பார்த்திருக்கீங்களா? தனித்தனி வீடு தான் மாமா. ஃபர்ஸ்ட் எங்க வீட்டுல பால் காய்ச்சிட்டு ரெண்டாவது ஆனந்த் வீட்டுல போய் பால் காய்க்க போறோம். அப்படியா, சரிப்பா, வாங்க போவோம்.
ஏங்க எங்க போவாங்கறிய? என்ன பால் காய்க்க போறீங்களோ?
இல்ல ராசாத்தி, பால் காய்க்க போங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
அவிய என்ன நீனாலும் ஒளிஞ்சு போறாவ. உங்களுக்கு என்ன? உள்ள வாங்க.
ராசாத்தி நீ போ ராசாத்தி, நான் வாசல் வரைக்கும் போய் வழி அனுப்பிட்டு வந்துருக்கேனே.
உள்ள வாங்க அண்ணே.
அத்தை, மாமா எங்க கூட வாரேன்னாங்க, நீங்க தான் வரல, அவங்களாவது அனுப்பி விடுங்களா.
என்னது இவர் கூட வாரேனாரா? யோ உள்ள வாரு மாமருக்கு இருக்கு.
என்னது இது, கூப்பிட்டவங்க யாருமே வரமாட்டேன்னுட்டாங்க.
என்னே விடுனே. முதல்ல நீ பார்த்துருக்க வீட்டுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து போய் பால் காய்ப்போனே. அதுக்கு பிறகு எங்க வீட்டுல போய் எல்லாரும் பால் காய்ப்போம்.
சரி ஆனந்த், வா போலாம்.
யோ என்னைய நினைச்சிட்டு இருக்கீரு நீரு? எங்க அண்ணன் போலன்னு சொல்லிட்டாரு, மைனி போலன்னு சொல்லிட்டாவ, நானும் போகலன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். உமருக்கு மட்டும் அப்படி என்னையா திமிரு? அவன் கூப்பிட்டதுக்கு வாரேன்னு சொன்னீங்களா?
ராசாத்தி, பெரியவிய யாரும் இல்ல, நீங்களாவது வாங்கலான்னு கூப்பிட்டானா, அதான் சரி போய் ஒரு கிளாஸ் பால் குடிச்சிட்டு வரலாமேன்னு பார்த்தேன்.
சீ, வெக்கமா இல்ல?
பால் குடிக்கிறதுல என்ன வைக்க வேண்டி இருக்கு ராசாத்தி?
எதுக்கு அவிய வெளிய போறாவ தெரியுமா? நான் இங்க இருக்கிறது பிடிக்காம தான் அவிய எல்லாரும் வீட்டை விட்டு போறாவ. அப்படி இருக்கும்போது அவன் கூப்பிட்டானா இவிய வாரேன்னு சொன்னாப்லாம். அவனை நாலு வார்த்தை நாக்கு புடுங்குற மாதிரி கேட்க வேண்டாமா? என் பொண்டாட்டி இந்த வீட்டுல இருக்கிறது பிடிக்காம தானே வெளியே போறியா, உங்களுக்கு எதுக்கு நான் வரணும்னு கேட்டிருக்கணும் நீங்க. அதை விட்டுட்டு பால் குடிக்க வரேன்னாராம். பால் குடிக்க, பால் குடிக்க நீங்க என்ன பொச்ச பிள்ளையா?
ராசாத்தி பெரிய மனுஷன்னு கூப்பிட்டாவ ராசாத்தி.
பெரிய மனுஷனா? பெரிய மனுஷன், பெரிய மனுஷன் வேலையை நீங்க பார்த்து வச்சிருக்கீங்க. இதே மாதிரிதான் அந்த வீட்டு பால் காய்ப்புக்கு எகிரி குச்சி ஓட்டிட்டீங்க. அதனால வந்த பிரச்சனை தான் எல்லாம். இல்லைன்னா நம்ம பிள்ளை ஒழுங்கா அந்த வீட்டுல வாழ்ந்துட்டு இருப்பா. எல்லாத்தையும் கெடுத்தது நீங்க தான்.
ராசாத்தி நான் என்ன செஞ்சேன்?
நீங்க அன்னைக்கு அந்த பால் காய்ப்பு வீட்டுக்கு போனாதான் பிரச்சனையே. அங்க மட்டும் போகாம இருந்திருந்தா எல்லாமே சரியா நடந்திருக்கும். பேசாம அன்னைக்கு கிளம்பி எங்க அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கணும். நீங்க ரூம்ல தான் தூங்குறியே, நான் பாட்டுக்கு பார்த்து சும்மா இருந்த பத்தியல, அதான் நான் செஞ்ச பெரிய தப்பு. ரூம்ல தலவாணி வச்சு பெட்ஷீட் போத்திட்டு அங்க போய் நீங்க கும்மி அடிச்சிட்டு வந்திருக்கீங்க.
ராசாத்தி மீனா அண்ணன் வெட்டிடுவேன்னு சொன்னாரு.
நீங்க அங்க போய் பால் காய்ப்புல நின்னதுக்கு அவர் உங்களை வெட்டியே இருக்கலாம்.
ராசாத்தி
வெட்டி இருந்தா சந்தோஷமா பட்டிருப்பேன். இங்க பாருங்க, இந்த பால் காய்ப்புக்கும் என்னை ஏமாத்திட்டு போய் நின்றலாம்னு நினைக்காதங்க. என் கண்ணு முன்னாடியே தான் நீங்க நிக்கணும், உட்காரணும், படுக்கணும், தூங்கணும் சொல்லிட்டேன். என் கண்ணை தப்பி நீங்க எங்கேயுமே போக கூடாது.
ராசாத்தி இந்த பால் காய்ப்புக்கு போற அளவுக்கு இது ஒண்ணும் முக்கியமானது இல்லல்ல. வாடகை வீட்டுல பாலை காய்ச்சி குடியேற போறாவ. சும்மா பேருக்கு பெரியவிய யாரும் இல்ல, நீங்க வாங்க மாமான்னு மாணிக்கம் கூப்பிட்டான்.
கூப்பிடுவான், அவன் நல்லா கூப்பிடுவான். போய் பாருங்களேன், அப்புறம் இருக்கு உங்களுக்கு.
போக மாட்டேன் ராசாத்தி.
உங்களை எந்த இடத்துலயும் என்னால நம்பவே முடியல. இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியே போனிய மனுஷியா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
சரி ராசாத்தி, எங்கேயும் போகல.
உட்காருங்க போங்க. என்னை குறை சொல்லிட்டு வீட்டை விட்டு போறாங்களாம், என் புருஷனை பால் காய்ப்புக்கு வாங்கன்னு கூப்பிடியாவலாம். வெக்கமா இல்ல? என்னமோ பெருசா வீடு சொந்தமா வாங்கிட்டு போற மாதிரி தான். வாடகை வீட்டுக்கு போறதுக்கு காலையிலயே ரொம்ப தான் பில்டப் கூடியாவ. பாத்துக்கிடியே, அந்த வீட்டுல போய் எப்படி நிம்மதியா இருக்காவன்னு நானும் பாத்துக்கிடியே.
ரோஜா பூ, ஷில்பா, என்ன காலையிலே இவ்வளவு வேக வேகமாக எங்கே செல்கிறீர்கள்? பச்சைக்கிளி, உனக்கு தெரியாதா? சரோஜாவும் குழந்தையும் தனி வீடு பார்த்துட்டு போயிட்டாவ. இன்னைக்குதான் அந்த வீட்டுக்கு பால் காய்ப்பு. அங்கதான் வேக வேகமா போயிட்டு இருக்கோம். அப்படியா? புது வீடு வாங்கி விட்டார்களா? என்னிடம் கூறவே இல்லையே. புது வீடு இல்ல பச்சைக்கிளி, வாடகை வீடுதான். என்னது, வாடகை வீடா? எதற்கு இப்பொழுது வாடகை வீடு பார்த்து தனியாக செல்ல வேண்டும்? ஒற்றுமையாக ஒரே குடும்பமாக தானே இருந்தார்கள். எவ்வளவு நாள் தான் ஒத்துமையா இருப்பாவ? குடும்பத்துக்குள்ள சில பிரச்சனைகள் வரதானே செய்யும். அதே மாதிரி பிரச்சனை வந்துட்டு பிரிஞ்சிட்டாவ. ஐயோ, எதுவுமே எனக்கு தெரியாதே. என்னிடம் ஏன் யாரும் கூறவில்லை? நீங்களும் கூறவில்லை, சரோஜா குழந்தையும் கூறவில்லை. அனைவரும் என்னை மறந்து விட்டார்கள். பச்சைக்கிளி யாரையுமே கூப்பிடல. ரோசாபக்கா பக்கத்து வீட்ல இருந்ததுனால அவியிட்ட சொல்லியிருக்காவ. நான் தானே அவிய வீட்ல வேலை பார்த்துட்டு இருக்கேன், அதனால எனக்கும் இந்த விஷயம் தெரியும், அவ்வளவுதான். வேற யாருக்குமே தெரியாது. ஓஹோ, அப்படியா? ஆமா பச்சைக்கிளி, நீயும் பால் காய்க்க வீட்டுக்கு வாரியா? நாங்க அங்கதான் போயிட்டு இருக்கோம். வருகிறேன் வருகிறேன். இருவரும் ஒரே வீட்டில் வாடகைக்கு சென்றிருக்கிறார்களா, இல்லை தனித்தனி வீடா? தனித்தனி வீடு தான் பச்சைக்கிளி. சரோஜா சரோஜா புருஷனும் பிள்ளையும் தனி வீட்டுல இருக்காவ. குழந்தையும் குழந்தை புருஷனும் தனி வீட்டுல இருக்காவ. அவிய வீட்டுக்கு வேலைக்காரியா நான் இருக்கேன். அப்படியா? ஆமா ஆமா, அங்கதான் போயிட்டு இருக்கோம். சரி சரி, நானும் வருகிறேன், வாருங்கள் செல்வோம். என்ன ஏது என்று அவர்களிடமே கேட்டுக்கொள்கிறேன். வா போலாம் பச்சைக்கிளி.